ஓம் சாய்ராம். ஸ்ரீ மகாலட்சுமியை வேண்டி வளம் பெற ஸ்ரீ ஸூக்தம் மற்றும் கனகதாரா ஸ்தோத்திரம் இதை தினமும் நாம் காலை வேளையில் பாராயணம் செய்வதன் மூலமாக அதிக செல்வம், புகழ் மற்றும் கல்வி ஆகிய நற்பலன்கள் அனைத்தும் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். ஸ்ரீ ஸூக்தம். உண்டானது, உண்டாகிறது, உண்டாகப் போவது என்று எல்லாவற்றையும் அறிந்த எல்லோருக்கும் பிரியமான ஸ்ரீமன் நாராயணனே, பொன்னிறமான தேகத்தை உடையவளும் ஸ்ரீ அரிணி என்ற தங்களுடைய இல்லாலும் தங்கமயமான பூக்களால் ஆன மாலைகள் அணிந்தவளும் மகிழ்ச்சியை கொடுப்பவளும் ஆனந்தமே உருவானவளுமான முப்பத்தி ரெண்டு லட்சணங்களோடு அமைந்த லக்ஷ்மி தேவியை எனக்கு கருணை காட்ட அனுப்புங்கள். எல்லோருக்கும் பிரியமான ஸ்ரீமன் நாராயணனே, உங்களை விட்டு பிரியாத, உங்கள் கட்டளை இல்லாமல் வெளியிடம் செல்லாத அந்த லக்ஷ்மி தேவியை எனக்கு அருள் புரிய அனுப்புங்கள். மகாலட்சுமி வந்தவுடன் நான் தங்கத்தையும் நவரத்தினங்களையும் பசுக்களையும் குதிரை யானை முதலியானவைகளையும் வேலைக்காரர்கள் புத்திரர் பௌத்திரர் ஆகியவர்களையும் அடைவேன். முதலில் செல்லும் குதிரைகளை உடையவளாயும் நடுவில் செல்லும் தேர்களை உடையவளாயும் யானைகளின் சத்தத்தினால் விழித்து மகிழ்ச்சி அடையவளாயும் உன்னத செயல்களை செய்பவளாயும் பிரம்மா முதலிய தேவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்டவளாயும் உள்ள தேவியை என் வீட்டிற்கு வரும்பொழுது நான் பணிவுடன் ஏற்றுக்கொண்டு அழைத்து நல்வரவு கூறி வரவேற்கின்றேன். மகாலட்சுமி எனக்கு அருள் புரியட்டும். மனம் வாக்கு ஆகியவைகளுக்கு எட்டாதவளும் புன்னகையை உடையவளும் பொன்னாலான மதில் சுவர்களை உடைய வைகுண்டத்தில் வாழ்பவளும் அருள் புரியும் மனதை உடையவளும் பிரகாசிப்பவளும் தாமரை மலரை போன்ற நிறம் உடையவளுமான இந்த மகாலட்சுமியை என் வீட்டிற்கு அழைக்கின்றேன். பக்தர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பவளும் பூரண சந்திரனை போன்று பிரகாசிப்பவளும் சிறந்த காந்தி உடையவளும் எங்கும் பரவியுள்ள கீர்த்தியால் விளங்குபவளும் பிரம்மா சிவன் இந்திரன் ஆகிய தேவர்களால் உள்ளன்புடன் வணங்கப்படுபவளும் பக்தர்களுக்கு வேண்டியவற்றை தாராளமாக தருபவளும் தாமரை மலரை கையில் ஏந்தி இருப்பவளும் ஸ்ரீம் என்ற பீஜாட்சரத்தால் குறிக்கப்படுபவளுமான அந்த லக்ஷ்மியை இவ்வுலகில் என்னை காப்பாற்றுவளாக வணங்குகின்றேன். என்னுடைய தரித்திரம் நீங்கட்டும் என்று உன்னை வேண்டுகின்றேன். சூரியன் போன்ற ஒளியை உடையவளே, உன்னுடைய அருளால் மலர்களையும் பழங்களையும் தருவதான வில்வமரம் ஓங்கி வளர்ந்துள்ளது. அம்மரத்தின் பழங்கள் நின் அருளால் என் தேகத்தில் உள்ள வியாதி அஞ்ஞானம் முதலிய குறைகளையும் வெளியே உள்ள தரித்திரத்தையும் குறைகளையும் நீக்கட்டும். லக்ஷ்மி தேவியே, சிவனின் நண்பனும் புகழின் அபிமான தேவதையுமான கோடீஸ்வரன் குபேரன் சிந்தாமணி என்ற ரத்தினங்களுடன் என்னை அடையட்டும்.
அந்த குபேரன் எனக்கு எல்லா செல்வங்களையும் புகழையும் கொடுக்கட்டும். வாசனையை லட்சணமாக கொண்டவளும் எவராலும் அவமதிக்க முடியாதவளும் எப்பொழுதும் பயிர் பசுமைகளை போஜிப்பவளும் எல்லா பிராணிகளுக்கும் தலைவியாக இருப்பவளுமான அந்த பூமாதேவியாக இருக்கும் லக்ஷ்மியை இந்த ராஜ்யத்திற்கு அன்புடன் அழைக்கின்றேன். லக்ஷ்மி தேவியே, மனதின் விருப்பங்களையும் மகிழ்ச்சியையும் பேச்சில் உண்மையும் பசு எருமை ஆகிய பிராணிகளின் பால் தயிர் ஆகியவற்றையும் உண்ணத்தகுந்த உயர் உணவுகளையும் அடைவேனாக. எல்லா செல்வங்களும் எங்கும் பரவியுள்ள புகழும் என்னிடம் நிலைத்து நிற்கட்டும். கர்த்தம பிரஜேஸ்வரரே, இந்த லக்ஷ்மி கர்த்தமர் என்ற தங்களால் நல்ல மகனை பெற்றவளாக இருக்கிறாள். நீர் என்னுடன் வசிக்க வேண்டும். தாமரை மலர் மாலை அணிந்துள்ள தங்கள் தாயாரான லக்ஷ்மி என்னுடைய வம்சத்தில் வசிக்கும்படி செய்யுங்கள். நீரின் அபிமானமான தேவதைகள் சிநேகத்துடன் கூடிய காரியங்களை உண்டு பண்ணட்டும். லக்ஷ்மி புத்திரரான சிக்கிலிகர் என்ற ரிஷியே என் வீட்டில் வசிக்க வேண்டும். மேலும் தங்கள் தாயாரான லக்ஷ்மி தேவியை என் வம்சத்தில் நிலையாக வசிக்கும்படி செய்யுங்கள். சர்வ ஞானமுடைய ஸ்ரீமன் நாராயணனே, குளிர்ந்தவளும் அபிஷேகம் செய்ய தயாராகவும் உள்ள யானையின் துதிக்கையின் சம்பந்தத்தையும் பெற்றவளும் தேகத்திற்கு வலிமை தருபவளும் மங்களமான ஒளியுடையவளும் தங்க மாலைகள் அணிந்தவளும் ஐஸ்வர்ய ஸ்வரூபியும் ஞானிகளால் அடையப்படுபவரும் சுக ஸ்வரூபியாகவும் உள்ள லக்ஷ்மியை என் பொருட்டு கூப்பிடுங்கள். சர்வஞான நாராயணனே, கிருபையால் நனைந்தவளும் கையில் பிரம்பை கொண்டவளும் தண்டிக்கும் சொரூபத்தை உடையவளும் பழுப்பு வர்ணம் உடையவளும் தாமரை மலர் மாலைகளை அணிந்தவளும் மகிழ்ச்சியை உண்டு செய்பவளும் தங்கத்தின் அபிமான தேவதையாகவும் உள்ள லக்ஷ்மியை என் பொருட்டு கூப்பிடுங்கள். சர்வஞான ஸ்ரீமன் நாராயணனே, உங்களை விட்டு பிரியாத தங்கள் கட்டளையில்லாமல் வேறு இடம் செல்லாத அந்த லக்ஷ்மியை எனக்கு அருள் புரிய அனுப்புங்கள். அந்த லக்ஷ்மி வந்தால்தான் நான் ஏராளமான தங்கத்தையும் பசுமாடு கன்றுகள் ஆகியவையும் வேலைக்காரர்களையும் குதிரைகளையும் புத்திரர் பௌத்திரர்களையும் நான் அடைவேனாக. ஓம் ஸ்ரீம் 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 மகாலட்சுமி தாயே சரணம். ஆதிசங்கரர் அருளிய ஸ்ரீ கனகதாரா சோஸ்திரம். பூத்ததொரு தாமலத்தின் பூமொட்டில் வண்டு போல பொன்வண்ண ரோமஞ்சந்தன் பொலியுமரி மேனி தன்னை பார்த்து மனம் கழித்திருக்கும் பாக்யலட்சுமி எந்தன் பக்கம் பார்வையே திருப்பியே சௌபாகியங்கள் தந்திடம்மா. நீலோத்பவத்தில் மேவி நீங்கும் வண்டினத்தைப் போல நீண்ட விழியிரண்டினாலும் நீலவண்ண எழிலை பருகும் பாலாழி மகிழ்ந்தளித்த பாவையே உந்தன் பார்வை பாரிலே கொழிக்கும் செல்வம் பரிந்தெண்ணி கழித்திடட்டும். இந்திர போகம் எல்லாம் இங்கே தர வல்லதான எம்பெருமான் தனக்கே என்றும் இன்பமூட்டும் சாதகமான செந்திருவின் நீலோத்பல செவ்வரி கடைக்கண்கள் தன் திருஷ்டியது என் மீது க்ஷணகாலம் நிலைத்திடட்டும். கண்களை இமைத்திடாது தன்னையே பார்த்து பார்த்து களித்திருக்கும் திருமால் நெஞ்சில் காமரசம் பொங்கச் செய்யும் கண்களால் நோக்குகின்ற கமலக்கண் மடந்தையவள் கண்களது ஐஸ்வர்யத்தை கணக்கின்றி வழங்கிடட்டும். நாராயணன் மார்பில் பூணும் நல்லதொரு கௌஷதும் மேல் நாடியே பதித்திருக்கும் நீலக்கல் வரிசை போல சேரும் மகாலட்சுமி அவள் நீலமணி நேத்திரங்கள் செல்வமுடன் மங்களத்தை சேர்க்கட்டும் எந்தனுக்கு. கார்மேக மின்னல் போல கார்வண்ணன் மேனி தன்னில் காணுமோர் மின்னல் கொடியாய் காட்சி தரும் லோகமாதா. சீரான பிரகு வம்சத்தை சிறப்பிக்க வந்த நங்கை ஜெயமங்கலம் எனக்கு சீக்கிரம் அளித்திடட்டும். மங்களம் சேரும் வடிவம் மன்மதனை ஈன்றெடுத்த மாலவன் இதயம் தன்னில் காதலை ஊட்டும் சக்தி அங்கஜன் தனக்களிக்கும் அம்புஜ செல்வி நோக்கில் அரைக்கண் பார்வை கொஞ்சம் என்மீது விழுந்திடட்டும். தேவினின் கருணை காற்று சாதக பறவை போன்ற தீனத்தன் என் மீது தீவினை வெப்பம் வந்து மேவியே தகுதிடாது வெகுதூரம் ஓட்டி உந்தன் விழிமேகம் குளிர் செய்து நிதிமழை பொழிந்திடட்டும். பத்மநாபனை மயக்கும் பத்மினியின் கனிந்த பார்வை பாவிகளும் மிக எளிதாக பரலோகம் சொர்க்கம் தன்னை நதியை அடையச் செய்யும் சக்தியை படைத்ததந்த நயனங்கள் எந்தனுக்கு நல்வாழ்வை அளித்திடட்டும். ஆக்குதல் வாணியாக, காப்பதிலே லட்சுமியாக, அழிப்பதில் துர்க்கையாக, சங்கரினின் தாரமாக, தேக்கி மூவுலகாலும் பிரம்மத்தின் தேவியாக திகழ்கின்ற பூமகளே உன் திருவடிக்கு நமஸ்காரம். கர்ம பலன் அளிக்கும் வேத வடிவழகி நமஸ்காரம். கல்யாண குணம் நிறைந்த ரதிதேவி நமஸ்காரம். ஸ்வர்ண தாமரை வளரும் பராசக்தி நமஸ்காரம். சுந்தர திருமால் மருவும் சுந்தரியே நமஸ்காரம். செந்தாமரை வதனி சேவடியில் நமஸ்காரம். திருப்பார் கடலில் வந்த செந்திருவே நமஸ்காரம். சந்திரன் அமுதத்திற்கு சகோதரி நமஸ்காரம். ஜெகநாதன் பத்மினி உனக்கு சதா கோடி நமஸ்காரம். பூவிழியால் உன்னடிக்கு போற்றிசை நமஸ்காரம். பொன் பொருள் ராஜபோகம் புலன்கள் இன்பம் தந்து மேவும் என்வனையெல்லாம் விலகிய ஓடச் செய்து மிஞ்சிடும் இன்பம் தந்து என்றுமென்னை ரட்சிக்கட்டும். யாதொரு கடாட்சக்தியானாம் அடியார் தமக்கு செல்வம் அனைத்தையும் அள்ளித் தருமோ அதனையே நானும் செய்து மாதரசே மனதாலும் வாக்காலும் தேகத்தாலும் வணங்கியே பூஜிக்கின்றேன் வரமருள வேணும் தேவி. வெண்பட்டு ஜாதிப்பூவும் தரித்து மூ உலகத்திற்கும் வேண்டும் நிதி பொழியும் லக்ஷ்மி பிறர் மனம் அறியும் தாயே. செங்கமலம் கையில் கொண்டு செங்கமலம் வீற்றிருக்கும் செங்கமல நாபன் கண்ணி சிறியேனின் வறுமை தீர்ப்பாய். தங்க குடத்தில் கங்கை ஜலம் கொண்டு திக்ஜனங்கள் தாயுன்னை நீராட்டுவதால் பரிசுத்தமாக பெற்ற பொங்க முதற் கடலின் புத்திரி புவனங்கள் ஈன்ற அன்னை புவனச்சுந்தரி தேவி புதற்பொழுதில் வணங்குகின்றேன். அவலமாய் வறுமை நோக்கி ஆளான நானும் முந்தன் அளவற்ற கருணை ஏற்க அருகதை மிக்க உள்ளேன். கமலமே கமலக்கண்ணன் கண்மணியே கருணை பொங்கும் கடைக்கண்ணால் என்னை பார்த்து காப்பாற்ற வேண்டும் அம்மா.
சப்தம் பிரம்ம ஜெகன்மாதா சௌபாகிய லக்ஷ்மி உன்னை இப்புனித பாடல் கொண்டு என்னாலும் துதிக்குமாந்தர் இப்பூவிழியில் கல்விமான்கள் போற்ற நற்குணங்கள் பெற்று ஈடில்லா செல்வம் பொங்க வாழ்த்திடுவி தின்னந்தானே. கடைக்கண்ணால் என்னை பார்த்து காப்பாற்ற வேண்டும் அம்மா, கடைக்கண்ணால் என்னை பார்த்து காப்பாற்ற வேண்டும் அம்மா. ஸ்ரீமன் மகாலட்சுமியே நமோ நமக. அம்மா மகாலட்சுமி தாயே, இந்த மந்திர துதிகள் ஒலிக்கின்ற அனைவரதுடைய இல்லத்திலும் சகல செல்வமும் பெற்று பெருவாழ்வு வாழ அருள் புரிய வேண்டும் அம்மா. ஓம் சக்தி பராசக்தி மகாலட்சுமி நமோ நமக.